வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நீங்க எந்த அர்த்தத்துல பேசுறீங்கிறத விட அவங்க எந்த அர்த்தத்துல அதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கறத கவனிச்சு பேசுனீங்கன்னாவே இங்க நிறைய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சுலபமா முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்க வாழ்க்கைய நீங்க வெறுக்கிற அளவுக்கு, விரக்தி பட்டு மூலையில உட்கார்ந்து அழுகிற அளவுக்கு இங்க ஒண்ணுமே நடக்க கிடையாதுங்க. உங்களை விட அதிக பிரச்சனைகளை சந்திச்ச மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வாழ்க்கையை ரொம்ப ஈஸியா சமாளிச்சு அடுத்தவங்களுக்கு உதாரணமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால என்னைக்குமே வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. துணிச்சலா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த அடியை எடுத்து வைங்க. கண்டிப்பா வாழ்க்கை உங்களுக்கான பாதைய உங்களுக்கு ரொம்ப சுலபமா உருவாக்கி தருங்க. நீங்க உங்களோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் பரவாயில்லைங்க, பணிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் என்னைக்குமே கைவிட்டுறாதீங்க. அதுவும் நீங்க கீழே இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. வாழ்க்கையில உயர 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 தான் அப்படிங்கிற அந்த அகங்காரம் இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் நமக்கு வந்துடவே கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா ரொம்ப ஈஸியா அங்கிருந்து நம்ம கீழே விழுந்துருவோம். அதனால உயர உயர வாழ்க்கையில பணிவு அப்படிங்கறது ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கோங்க. கண்டிப்பா அதுதான் உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை நிறைந்த நல்ல மனுஷனா மாத்தும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சாவிய தொலைச்சிட்டு பூட்டுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய உலகம் இது. சோ இந்த இடத்துல அடுத்தவங்களுக்கு தண்டனை கொடுக்க தெரிஞ்சவங்களுக்கு தப்பு யாருடையது அப்படிங்கறத கடைசி வரைக்கும் அவங்களுக்கு தெரியறதே கிடையாதுங்க. அதே மாதிரி இங்க உங்களுடைய எதிரி எவ்வளோ பெரிய ஆளு அப்படிங்கறதெல்லாம் இங்க முக்கியமே கிடையாது. உங்களுடைய துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். அதனால யாரோ எப்படியோ இருந்துட்டு போறாங்க, உங்களுடைய தைரியம் மட்டும் எந்த இடத்துலயுமே குறையாம நீங்க பாத்துக்கோங்க. இங்க தேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தேவைக்கு மேலான ஆசைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நிறைய பேர் இருப்பாங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கே தான் எப்ப பார்த்தாலும் ஆசைப்படுவாங்க. தான் கிட்ட ஒரு பைக் இருக்கு அப்படின்னா அந்த பைக்கை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்கலாம், நம்மளோட ஃபேமிலியோட ஒரு கோவிலுக்கு போகலாம், பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு அப்படி ஜாலியா போயிட்டு வரலாம் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டாங்க. நாம கார் வாங்கி ஆகணும், கார் வாங்கிட்டா அடுத்து நாம வந்து பிளைட்ல போக தான் ஆசைப்படணும் அப்படின்னு நம்ம கிட்ட ஆசைப்படுறது தப்பு கிடையாதுங்க, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நம்ம ஆசைப்படணும், அது தப்பு கிடையாது. ஆனா இருக்கிறத வச்சு மனநிறைவு அடைஞ்சுக்கிட்டு நம்மளுடைய முயற்சினால அடுத்த விஷயத்தை அடையறதுக்கு ஆசைப்படணுமே தவிர இருக்கிறத வச்சு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு எனக்கு அந்த விஷயம் கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்னைக்குமே உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த பூக்கள் இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதுமே பூக்கிறப்போ நம்ம யாரோட கழுத்துல மாலையா போய் விழ போறோம் அப்படின்னு தெரியவே தெரியாது. ஆனா அது பூத்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்மளோட வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைத்தே தீரும். காலம் அதுக்கான பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதை மறந்து போயிடாதீங்க. இங்க எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம் அப்படின்னு துடிக்கிறவங்களுக்கும், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்றவங்களுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கைய நீங்க ரொம்ப இந்த போராட்டத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைய நீங்க எப்படி ரொம்ப சாமர்த்தியமா கொண்டு போறீங்க அப்படிங்கறது தான் இங்க உங்களுக்கான வெற்றியே இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், நாம வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் திமிரு மட்டும் உங்ககிட்ட இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில கண்டிப்பா எந்த விஷயத்துக்கும் நீங்க வந்து சோர்ந்து போய் உட்கார மாட்டீங்க. இங்க மௌனம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மௌனமும் சிரிப்பும் மிகப்பெரிய சக்தி. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய ஆயுதம்னு கூட சொல்லலாம். இந்த மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைச்சு வச்சிரும். ஆனா இந்த சிரிப்பு இருக்கு பாத்தீங்களா, நிறைய பிரச்சனைகளை தீர்த்தே வச்சிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் என்னைக்குமே மௌனத்தையும் இந்த சிரிப்பையும் மட்டும் உங்ககிட்ட இருந்து இழந்துராதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க. அதே நேரத்துல கொஞ்சம் மௌனமாவும் இருங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது உங்களை பார்த்து ஓடும் அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. இங்க நம்ம அன்னதானம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு புண்ணியம் கிடைக்கும். காசிக்கு போனோம் அப்படின்னா பாவமே தொலைஞ்சு போயிடும். ராமேஸ்வரம் போனோம் அப்படின்னா மிகப்பெரிய பலன், புண்ணியம் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, உங்களோட பெத்தவங்களை நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைகள். ஏன்னா இங்க நிறைய பேர் பெத்தவங்களை கொண்டு போய் அனாதை இல்லத்திலயோ இல்ல தனியா ஒரு இடத்துலயோ விட்டுட்டு நிறைய பேர் நாம சந்தோஷமா இருந்தா போதும், நம்ம வந்து அன்னதானம் பண்ணுனா போதும், கடவுளுக்கு போய் நிறைய காணிக்கை கொடுத்தா போதும், நாம சந்தோஷமா இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, உங்களோட பெத்தவங்களை தவிர நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு 100% யாரும் நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, பெத்தவங்களை என்னைக்குமே மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேங்க. இதுக்கு முன்னால நான் பேசின ஒரு வீடியோ பதிவுல எனக்கு ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுடைய தமிழ் உச்சரிப்பு நல்லா இருக்கு, நீங்க நல்லா பேசுறீங்க, நீங்க வந்து பிள்ளையா இல்ல ஐயரா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்பா நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன். பெரியார் பிறந்த இந்த மண், என்னடா இந்த பொண்ணு திடீர்னு இப்படிலாம் பேசுதே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு சாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம எந்த இடத்துலயுமே ஹைலைட் பண்ண தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு தமிழச்சி அப்படின்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். தயவு செஞ்சு சாதி அடிப்படையிலான அந்த கேள்விகளை நம்மளோட சேனல்ல தவிர்க்கவும். நன்றி, வணக்கம்.